உள்ள நுழைஞ்ச உடனே ராமனை கேட்கறதுக்காக அவர் வந்தார், யாக சம்ரட்சணத்துக்காக. அப்ப தசரதனுக்கு ஒரே ஆனந்தம். அவர் எப்பவுமே வாக்தானம் பண்ணிடுவார். தசரதன் வாக்கு கொடுத்தா போலே நாமே யாரான ஒருத்தர் கொடுத்துட்டு மாட்டேன்னு சொன்னால்னா இதை பிடிச்சுடுவோம். தசரதர் வாக்கு கொடுத்தா அப்புறம் கொடுக்குறாருன்னுட்டு விஸ்வாமித்திரருக்கு வேண்டியதெல்லாம் கொடுக்குறேன்னு விட்டார். விஸ்வாமித்திரர் கரிய செம்மல் ஒருத்தனை தருதி உன் பிள்ளைகளுக்குள்ள ராமச்சந்திரனை கொடுன்னார். மாட்டேன்னு இப்ப தசரதன் மறுத்துட்டான். கோவம் வந்துடுத்து விஸ்வாமித்திரருக்கு. சுகீபவ சபாந்தவா, உன்னுடைய பந்து மித்திரர்களோட சுகமா இரு அப்படின்ட்டு புறப்பட்டுட்டார். சுகீபவன்னு தான் ஸ்லோகத்துல இருக்கு. சுகமா இருந்தா நிஜமா சுகமா இல்லை, இது சுகமா இருந்தா நன்னா இருங்கிற மொழியோ அந்த நன்னா இரு. சுகீபவ சபாந்தவா, நன்னா பந்துமித்திரர்களோட இருந்தா அதே வாழ்ந்தே போம் நீரே தான் இப்ப திருமங்கையாழ்வார் சொல்லிட்டு இருக்கார். நீ நன்னா வாழ்ந்துன்னா புறப்பட்டு போயிட்டார். அப்ப ஆற்றங்கரை வாழ்மரம் போல் அஞ்சுகின்றேன், வாழ்ந்தே போம் நீரே, வாழ்ந்தார்கள் வாழ்ந்தது மாமழமுக்குளில் மாய்ந்து மாய்ந்து. இவ்வாழ்வார்கள் பாசுரத்தை பார்த்தா இங்கிருக்கை வாழ்ச்சியாக தெரியவில்லை. பின்ன வாழ்ச்சி அங்கே வாழ்ச்சியே தவிர நம்மிடத்தில் இல்லை. அப்ப நல்ல வேளை மத்த இடத்திலெல்லாம் பிறந்துடாமல் நாம் கோகுலத்திலேயே பிறந்த மூல்யம் அது வரைக்கும் கொண்டுட்டார். சரி, கோகுலத்துல பிறந்ததுன்னா அப்ப கண்ணன் இருக்கிற தேசத்துல பிறந்தோங்கிறதானே ஏற்றம். ராமன் இருக்கிற தேசத்திலையும் பிறந்திருக்கலாமே. ஏன் இப்ப கிருஷ்ணாவதாரத்துக்கு இருக்கிற ஏற்றம் ராமாவதாரத்துக்கு உண்டு. அப்ப அயோத்தியாவாசிகளுக்கு அந்த ஏற்றம் வையத்து வாழ்வீர்கள், கோகுலத்து வாசிகளுக்கு அந்த ஏற்றம் வையத்து வாழ்வீர்கள். ஏன்னா அயோத்தியாவாசிகளும் லீலா விபூத்தில தான் பிறந்திருக்கா, பூமண்டலத்துல தான் பிறந்திருக்கா, ஜம்பூ தீபத்துல பிறந்திருக்கா, பாரத வருஷத்துல பிறந்திருக்கா, பரதகண்டத்துல பிறந்திருக்கா, பகவான் பிறந்த இடத்துல பிறந்திருக்காளோ இல்லையோ. சுவாமி அப்படின்னா நிருசிம்மாவதாரத்துக்கு உண்டே, ஹயக்ரீவாவதாரத்துக்கு உண்டே, வராகாவதாரத்துக்கு உண்டேன்னா உண்டு. ஆனா அந்த பெருமாள்லாம் எத்தனை பேரோட பழகினா, எவ்வளவு நேரம் இருந்தா? ஒரு முகூர்த்தம் நரசிம்ம பெருமான் இருந்தார், அவ்வளவுதான் இந்த பூலோகத்துல இருந்தது. ஒருத்தனுக்கு அனுகிரகித்தார், மத்த ஆற பத்தி அவரிடத்துல பேச்சே இல்லை. ஆனாலே இந்த ஒரு நாழிகைக்குள்ளெல்லாம் ஏதானு பண்ணா எங்களுக்கு புரியவே புரியாது சுவாமி. ஏன்னா நான் கண்ணை முழிச்சு என்னதுன்னு தெரிஞ்சுக்கிறதுக்குள்ளே நாழி ஓடிப்படும். அதுவும் நிருசிம்ம பெருமான் ஆட்டம்லாம் ஒரு உருவம், வராக பெருமான் ஆட்டம் ஒரு உருவம்னா பயத்திலேயே நாங்க விலகிப்படுவோம். ஏன்னா எங்களுக்கு ஒன்றும் பழக்கமே கிடையாது இதெல்லாம். திடீர்னு பெருமாளே வந்து நின்னா கூட நமக்கு பாதி பேருக்கு பயமா படும். இது என்ன நடந்ததோ, பூதமோ பிசாச்சோ எது வந்திருக்கோ நினைச்சுன்னு படுவோமே தவிர, ஓ பெருமாள் வந்திருக்காருங்கிற அளவுக்கு உள்ளம் பண்பட்டிருக்கா. இதை திருநந்தாண்டகத்துல சொன்னாரோ இல்லையோ, அவரனாம் தேவரன் அஞ்சினோம் அவ்வண்ண தவர் நிலமகண்டும் தோழி அவரனாம் தேவரன் அஞ்சினோம். பகவான் எத்தனை சுலபனா வந்தாலும் அவனை தெய்வம் நினைச்சுத்தானே நாம விலகுவோம். ராமச்சந்திரன் இடத்துல அதே கட்டம். இப்போ மற்ற பெருமாள்லாம் ஒரு முகூர்த்தம் இருந்தா சரி விட்டுடுவோம். ராமன் 11,000 வருஷம் இருந்தாரோ இல்லையோ. அப்ப அயோத்தியா நகரத்து வாசிகளுக்கு அந்த பெருமை சொன்னா என்னன்னா சொல்லலாம். ஆனா இவெல்லாம் பறி கொடுத்துட்டாளே, இங்கிருந்து அயோத்தியில பிறந்து 14 வருஷம் அனுப்பிச்சு விட்டுட்டாளோ இல்லையோ. சரி, 14 வருஷம் அனுப்பித்தார்களே, அயோத்தியா வாசிகளுடைய நிலைமை என்னன்னு பார்த்தால் ஆறும் தங்க உயிரை விட்டுடலே சண்டை போட்டுக்கிறா. என்னத்துக்காக இந்த மாதிரி ராமன் புறப்பட்டு போயிட்டார், நாம் எப்படி வாழ போறோம், பரதன் எப்படி இருக்க போறார், இப்படிங்கிற பேச்சுவார்த்தையெல்லாம் நடக்கிறதே தவிர ராமனை பார்த்து அவன் திருவுள்ளப்படி நடப்போன்னு அவளுக்கு எண்ணமே இல்லை. ஆனா கோகுலத்து வாசிகளை பொறுத்த வரைக்கும் அங்கேயும் 10 வருஷம் கண்ணன் இருந்துட்டு வெளியில போயிட்டார்.
மதுரப்பட்டினத்துல பிறந்தார், கோகுலத்துல 10 வருஷம் இருந்தார், புறப்பட்டு போயிட்டார். ஏதானும் புகார் தங்களுக்குள்ள அழுதார்கள். எப்பவானு திரும்பி வந்தா வரவே இல்லை. அப்புறம் போய் 16,108 பெண்களை கல்யாணம் பண்ணிட்டானே, ஏதானும் புகார்? ஒண்ணும் இல்லை. துவாரகையில இருந்தானே, ஒண்ணும் இல்லை. ஆழ்வார் ஆச்சரியமா சாதித்தார். அதே போல பரீட்சித்துக்கு சுகபிரம்மம் தெரிவிக்கிறார். ந ஸ்ரீரப்யங்க சமாசிரயா, மகாலட்சுமி நெஞ்ச விட்டு பிரியாமல் இருக்காளே, அவளுக்கு கூட இந்த பாக்கியம் கிடைத்திருக்காது. பிரசாதம் லேபிரே கோபி, கோபிகைகள் பெற்ற இந்த பாக்கியத்தை லக்ஷ்மி கூட பெற்றிருக்க மாட்டாள். என்ன பாக்கியம்னா, கண்ணன் திருவுள்ளத்துக்கு எது ஆனந்தமோ அதற்காக மட்டும் வாழ்வோம். இது அயோத்தியாவாசிகளுக்கு வரவே வராது. அவ தங்கள் எப்படி இருக்கணும்னு பார்த்துண்டு ராமனை பார்த்தாலே தவிர, ஆனா இங்க கோகுலத்துவாசிகளுக்கோ கண்ணனே தான். கண்ணனல்லால் தெய்வமில்லை கருத்த மனம் ஒன்னும் வேண்டா. ஆகையால் அயோத்தியாவாசிகள் ராமர் இருந்த தேசத்தில் ராமர் இருந்த காலத்துல பிறந்தா வசதி தான். ஆனா அதை காட்டிலும் இங்கன்னோ ஏற்றம். மேலும் அவ்விடத்தில் அனுப்பி வைத்தார்கள். அவ பார்த்து இப்ப பரதன் போய் கைகை கேட்டாளுங்கிறதுக்காக தசரதன் வரம் கொடுத்துட்டார். அதனால போகணுங்கிற நிர்பந்தம் ஏற்பட்டு போச்சு, போயிட்டார். ஆனா இங்க வந்து கண்ணன் தானாக போனார். கோகுலத்துவாசிகள் போன்னு சொல்லவே இல்லையே. ஆனா அங்க இருக்கிறவாள்லாம் ஆறு போ அப்படியே மறிச்சு திரும்பி வரணும் எல்லாம் பண்ணாலே தவிர ராமனை பார்த்ததை காட்டிலும் தங்களை பார்த்தார்கள். ஆனா கோகுலத்துவாசிகள் தங்களை பார்ப்பதை விட கண்ணனைத்தான் பார்த்தார்கள். அதனால அங்கிருந்ததை காட்டிலும் இங்கதான் ஏற்றம். இதை ஆழ்வாரே ஒரு பாசுரத்துல தெரிவிக்கிறார். பூத்தனில் கடம்பேறி காளியனுச்சியில் நட்டம் பாய்ந்து, காளிங்கன் தலையில கண்ணன் குதிக்கிறார். போர்க்களமாக நிறுத்தம் செய்த பொய்கைக்கரக்கென்னை உய்த்திடுமின் ஆண்டாள் சாதிக்கிறாள் இல்லையோ. போர்க்களமாக நிறுத்தம் செய்த காளிங்கனுடைய தலையில கண்ணன் நன்னா ஆடின்னு இருக்கான். அவருடைய ஆட்டம் தனி. புறவை ஆட்சியரோடு கோத்ததும் உண்டு. நல்ல நாட்டியத்துல தரதேர்ந்த நிபுணன் கண்ணன். ஒரு ஒரு விதமான நாட்டியம். இந்த காளிங்கன் தலையில ஆடிட்டு இருக்கிறச்சே அதுக்கு நிறைய தலைகள் இருக்கும் இல்லையோ. தலைகள் ஒண்ணு ஒன்னா இருந்தா ஒன்னாந்தலை, மூணாந்தலை, அஞ்சாந்தலை, ஏழாம் தலைன்னு இடது காலையா வச்சு ஆடுவாராம். அப்புறம் ரெண்டாம் தலை, நாலாம் தலை, ஆறாம் தலை, எட்டாம் தலைன்னு வலது காலையா வச்சு ஆடுவாராம். அப்புறம் மாத்தி ஒன்னாந்தலை, மூணாந்தலை, ஒன்னாந்தலை, நாலாந்தலை, நாலாந்தலை, ஏழாந்தலை அப்படின்னு காலை வச்சு வச்சு ஆடுவாராம். இது ஆடுறதை பார்த்த உடனே போர்க்களமாக நிறுத்தம் செய்த காளிங்கனுடைய உச்சியே போர்க்களமாக ஆகும்படிக்கு நாட்டியமாடினான். ஒரு வியாக்கியானம். ரெண்டாவது வியாக்கியானம் பண்ணார், கண்ணன் காளிங்கன் தலையில விழுந்தான்னு உடனே கோகுலம் போர்க்களம் ஆயிடுச்சு. போர்க்களத்துல அப்பப்ப அம்பு வேல்கம்பு பட்டு சட்டு சட்டுன்னு உயிரற்று விழுவாள் இல்லையோ, அதை போல கோகுலத்தில் இருக்கிற பெண்களுக்கெல்லாம் உயிர் படுத்தான். எதுக்குன்னா கண்ணன் காளிங்கன் பேர்ல குதிச்சுட்டாரு, இனிமே உயிரோடு இருக்க முடியாது அப்படின்னு அதை கேட்ட வியசனத்திலேயே இவா உயிர் விட்டுட்டாளோ இல்லையோ. அப்படி யார் இப்ப பிராணன் படுத்து அயோத்தியிலே? ஒருத்தருக்கும் போலே, எல்லாம் நன்னத்தா இருந்தா. 14 வருஷம் கழிச்சு திரும்பி வந்துடுவார், 14 வருஷம் கழிச்சு வந்துடுவார்னு தெரியும், நாங்க நன்னா இருக்கணும்னு தெரியும். இவா புறப்பட்டு போனவர்கள் கண்ணன் வருவனான்னே அவளுக்கு தெரியாது. வரலையேங்கிறதுக்காக தாங்களும் எத்தனை பேர் ஒரு காளிங்கன் உச்சியில நட்டம் பாய்ந்ததற்கு உயிர் விட்டிருக்கணும்னா ஆனாலே கோகுல சராச்சரத்துக்கு தனி ஏற்றம் உண்டு. ராமன் இருந்த அயோத்தியை காட்டிலும் கோகுலத்துல இருந்தவர்களுக்கு ஏற்றம். அப்படி இருந்தவர்களுக்குள்ளே ஒரு வேறுபாடு பார்க்கணுமே. கண்ணன் இருந்த காலத்துல ஆண்களும் தான் இருந்தா, கண்ணன் இருந்த காலத்துல பெண்கள் இருந்தா. நல்ல வேளை ஆண்களா பிறக்காம பெண்ணா பிறந்திடும் இல்லையோ, வையத்து வாழ்வீர்கள். ஆண்களா பிறந்திருந்தா என்ன, ஆழ்வாராட்டம் நாயிகா பாவத்தை ஆசைப்பட்டு இருக்க வேண்டியதா. அவர் அப்படித்தானே 27 திருவாய்மொழி பாடினார். பாடின 100 திருவாய்மொழிகளுக்குள்ளே 27 பதிகங்கள் தாய்ப்பாசரம், தோழிப்பாசரம், ஆழ்பாசரம். கோபஜன்மத்தை ஆஸ்தானம் பண்ணி கொண்டார்னு சொல்லுவார்கள். தாங்கள் பிறக்கிறச்சே ஆணாக பிறந்துடாமல் நாயிகா பாவத்தை ஏறிட்டுன்னு பாடினார் இல்லையோ. நல்ல பக்கத்துல இருக்கிற பெண்களை பார்த்து ஆண்டாள் சொன்னா, நல்ல வேளை நாமெல்லாம் இந்த இடத்துல ஆணா பிறக்காம பெண்ணா பிறந்துட்டோம். உடனே ஒரு சின்ன பொண்ணு எழுந்திருந்து கேட்டா, சரி நம்ம அம்மாவும் இருக்காளே பாட்டியும் இருக்காளேன்னா, நல்ல வேளை அம்மாவாகவும் பாட்டியாகவும் இல்லாமல் சிறு பெண்களாக நாம் இருக்கிறோம் இல்லையோ, அதுதான் நமக்கு ஏற்றம் நாள். வியாக்கியாத்தை தெரிவித்தார், கண்ணன் விரும்பாத ஆண்களாகவோ கண்ணன் வெறுக்கும் வயோதிக பெண்களாகவோ இல்லாமல் கண்ணன் விரும்பும் சிறுமியர்களாக பிறந்தோமே வாழ்வீர்கள் என்று கூப்பிடுகிறாள்னு சாதித்தார். ஏன் கண்ணனுக்கு அவள் எல்லாரையும் பிடிக்காதான்னா? பிடிக்கும், அவ குணம் பிடிக்காது. ஆண்களுடைய குணமும் பிடிக்காது, வயசான பெண்களுடைய குணமும் பிடிக்காது. ஆண்கள்னா நம்ம நாமே ரட்சிச்சுக்கலாம்ங்கிற இருமாப்போட இருந்துருவாளாம். அது கண்ணனுக்கு பிடிக்கிறது இல்லை. நாம்னா ரட்சிக்கணும், என்னத்துக்கு இவா தங்களே ரட்சித்துக் கொள்ற சுவாதந்திரிய அபிமானம் வந்துருமோ இல்லையோ. நாம் சுதந்திரர்கள்னு நினைக்கிறது இவாளுக்கு குற்றம். அதனால ஆண்களை ஒதுக்கி விட்டார் கண்ணன். சரி, அப்ப பெண்கள் பரதந்திரர்களாச்சேன்னா அதுலயும் வயசான பெண்களா இருந்தா கல்யாணம் ஆயிருக்கும் இல்லையோ, அவாவாளுடைய கணவன்மார்கள் ரட்சிப்பான்னு கண்ணனை விட்டுடுவா. அதனால அதுவும் பிடிக்கிறது இல்லை. அப்ப வயசான பெண்களா இருந்தா இன்னொத்தன ரட்சகன் நினைக்கிறா, ஆண்களா இருந்தா நமக்கு நாமே ரட்சகன் நினைக்கிறா. ரெண்டுமே குற்றம். நம்மாழ்வார் சாதித்தார், என்னான் செய்கேன் யாரே கழகன் என்ன என் செய்கின்னாய், உன்னால் அல்லால் யாவராலும் ஒன்னும் குடை வேண்டேன், கண்ணார் மதுர்சூழ் குடந்தை கிடந்தாய், குடந்தை கிடந்த எம்பெருமானே, திருக்குடந்தை ஆறாமுத பெருமானே, என் நான் செய்கேன், என்னை ரட்சித்துக்கிறதுக்கு யானே காரணம், நானே என்னை ரட்சிக்கலாம்னு விட்டுட்டியா? யாரே கழகன் இல்லே இந்திரன் சந்திரன் குபேரன் ஆறான்னு ரட்சிக்கலாம்னு பாக்குறியா? இல்ல நீயே நாளைக்கு ரட்சிக்கலாம்னு பாக்குறியா? மூன்றும் செய்யாதே, என்னை என்னால் ரட்சித்துக் கொள்ள ஒண்ணாது, முடியும்னா நேத்தே மோட்சம் போயிருப்பேனே, போகலையே, அப்ப என்னை என்னால் ரட்சிச்சுக்க முடியலன்னு தானே அர்த்தம். சரி, வேற தேவதைகள் என்ன காக்கட்டுமேன்னா அதுகளே மோட்சம் போகும் நாள் என்னைக்குன்னா காத்துன்னு இருக்கு. இது எதுக்கு எனக்கு வந்து மோட்சம் கொடுக்க போறதா? அவளும் ரட்சிக்க போறது இல்லை. சரி, நான் நாளைக்கு பண்றேன் என்ன, இன்னைக்கு இல்லாத குணம் உங்ககிட்ட என்ன இப்ப நாளைக்கு வந்துட போறது? இன்னைக்கு கருணை இல்லை நாளைக்கு வரப்போறதா? இன்னைக்கு கிருபை இல்லை நாளைக்கு வரப்போறதா? இல்ல நான் தான் நாளைக்கு நல்லவனாயிட போறேனா? ரெண்டுமே இல்லை. நான் நேற்று எப்படி இருக்கேனோ நாளைக்கு அப்படித்தான் இருக்க போறேன். நீ நேற்று எத்தனை குணசாலியா இருந்தாயோ நாளைக்கு அப்படித்தான் இருக்க போகிறாய். அதனால நீயும் ஒத்தி போடாதே, பிரத்தியார் கையிலேயும் காட்டி கொடுக்காதே, என்னை என் கையிலேயும் காட்டி கொடுக்காதே. என் நான் செய்கேன் ஆரே கழகன் என்னை என் செய்கின்னாய்னு பிரார்த்தித்தாரோ இல்லையோ, அது இருக்கிறது இளஞ்சிறுமியர்களிடத்துலதான்.
ஏன்னா ஆண்களாக இருந்தால் நம்ம நாமே ரட்சித்துக் கொள்வோம்னு இருப்பா, வயசான பெண்களா இருந்தா நம்ம இன்னொருத்தர் ரட்சிப்பர்கள்னு இருப்பா. ஆனா இளஞ்சிறுமியர்கள் கண்ணனே ரட்சகம், கருத்த மனம் ஒன்னும் வேண்டா, கண்ணலல்லால் தெய்வம் இல்லை, நம் கண்ணன் கண் அல்லதில்லையோர் கண்ணே, கண்ணன் கடலின நண்ணும் மடமுடையீர், எண்ணும் திருநாமம் திண்ணன் நாரணமே என்ன ஆழ்வார்கள் பாடினா போல இருந்துருவாளோ இல்லையோ. அதனால நல்ல வேளை இளம் பெண்களாக பிறந்துட்டோம், தப்பித்தோம் என்ன பெண்கள் சொன்னா. கடைசியா ஒருத்தி கேட்டா, வாஸ்தவம், இத போல மத்த பேர் எங்கேயும் யாரும் இருந்ததே கிடையாதா? ஆழ்வார் பாடினாரே, தாழ்ச்சி மற்றெங்கும் தவிர்ந்து நின் தாளினக்கீழ் வாழ்ச்சி யான் சேரும் வகையருளாய் வந்தேன்னு பாசுரம். மற்ற எந்த இடத்திலிருந்தாலும் தாழ்ச்சி, தாழ்ச்சி மற்றெங்கும் தவிர்ந்து நின் தாளினக்கீழ் வாழ்ச்சி, உன் திருவடித்தாமர்களுக்கு கீழ்தான் வாழ்ச்சி, யான் சேரும் வகையருளாய் வந்தே. அந்த வாழ்ச்சி எனக்கு எப்ப கிடைக்குமோ, அதை எப்போது கொடுப்பாயோ, அனுகிரகிப்பாய்.